நேயர்கள் அனைவரையும் உங்கள் தாயக காற்று வானொலி சேவையின் வழியாக மும்மத சங்கமம் என்ற நிகழ்வினூடாக இறைவனின் குரலை ஒலிக்கச் செய்வதில் நாங்கள் பெருமகிழ்ச்சி கொள்கிறோம். இன்று நாம் பார்க்கப் போவது கல்கி அவதாரம். இந்து மதத்தில் கல்கி அவதாரம் ஒன்று வரும், தீமையை அழிப்பார் அவர் வந்து, அது மகாவிஷ்ணுவுடைய பத்தாவது அவதாரம் அப்படி என்று சொல்லி இந்து மதத்தில் ஒரு கோட்பாடு இருக்கிறது. இந்து மத மக்கள் அதை அவரை எதிர்பார்த்திருக்கிறார்கள். ஒவ்வொரு மதங்களும் ஒவ்வொருவரை எதிர்பார்த்திருக்கிறார்கள். இந்து மதத்தில் கல்கி அவதாரத்தை எதிர்பார்க்கிறார்கள். கிறிஸ்தவ மதத்தில் இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகையை எதிர்பார்க்கிறார்கள். யூதர்கள் மேசியான் ஒருத்தரை எதிர்பார்க்கிறார்கள். முஸ்லிம்கள் இமாம் மஹதி என்கிற ஒருத்தரை எதிர்பார்க்கிறாங்க. இப்படி எல்லா மதமுமே, புத்த மதம் கூட புத்தரை எதிர்பார்க்கிறாங்க. அப்படி எல்லா மதமும் ஒரு அவதாரத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றன. இந்த வேளையில் தான் கல்கி அவதாரம் என்பவர் பிறந்து விட்டாரா என்ற ஒரு சர்ச்சை மிக அதிகமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்து மதத்தின் வேதங்கள் பொதுவாக சாதாரண மக்களுக்கு தெரியாது, யார்கிட்டையும் கிடையாது. அப்படிப்பட்டதுல பௌஷ்ய புராணத்துல பிறக்க போறவர் கல்கி அவதாரம் எப்படி இருப்பார் என்று சொல்லி எதிர்காலத்தை முன்னறியக்கூடிய பௌஷ்ய புராணத்துல இந்த இவர் கல்கியின் அவதாரத்தினுடைய வருகையை எழுதப்பட்டிருக்கு. அதுல பாத்தீங்கன்னா மாதவ மாதம் பன்னெண்டாம் தேதி அவங்க அம்மா அப்பா பேரு, அவங்க பிறக்க போற ஊரு எல்லாமே தெள்ள தெளிவு, அவங்களுக்கு இருக்க குழந்தைகள் எல்லாமே வெள்ளை குதிரையில வருவாரு, கையில ஒரு கையில வாழை ஏந்தி இருப்பாரு, பாலைவனத்துல இருந்து வருப்பாரு, லிங்க சேதம் விருத்த சேதம் செஞ்சிருப்பாரு. எல்லாமே பௌசிய புராணத்துல இந்து மதத்துல இருக்காது. இப்பதான் மக்களுக்கு வெளிக்க கொண்டு வரப்படுகிறது. இந்த விஷயங்கள் எல்லாம், கல்கி அவதாரத்துக்குள்ள விஷயங்கள் எல்லாம் முகமது நபி அவர்களுடன் ஒத்து போகிறது. இதுதான் மிகவும் ஆச்சரியமானது. இப்ப நீங்க ஒரு படத்தை பாக்கீங்கன்னு வைங்களேன், படத்தை பார்க்கும்போது தனியே தெரியும் ஒரு கேரக்டர், கதாநாயகன். கடைசியில பார்த்தா அவன் இந்த இவங்களுக்குள்ள ஆளு அப்படின்னு சொல்லி அது முடிவு வரும். முடிவு வந்தோன்னா அப்படி ஒரு மங்களமா முடியும். ஓ, நம்ம எதிரியா நினைச்சிட்டு இருந்தா அவன் நம்ம ஆளு அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி தான் ஒரு ட்விஸ்ட்டை கடவுள் வைக்காரோன்னு சொல்லி இப்ப தோன்றுது. இந்துக்கள் இஸ்லாமியர்களே ஒரு விரோத போக்கு இருந்துகிட்டே இருக்கு. இஸ்லாமியர்கள் இந்துக்களோட விரோதம், ஏன்னா படையெடுத்து வந்தாங்க நம்மளை தோற்கடிச்சிட்டாங்கன்னு இந்துக்களுக்கு அவங்க மேல கோபம். அதே போல இஸ்லாமியர்கள் அடக்குமுறை இந்துக்கள் பண்ணுகிறாங்கன்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு கோபம். இதெல்லாம் எதுன்னு சொன்னா அந்த இறைவனுடைய நம்பிக்கையை அவங்கவங்க இதுல ரொம்ப தீவிரமா இருக்காங்க. ஆனா அவங்கள அவங்களுடைய நம்பிக்கையில் கொடுக்கப்பட்ட இறைவனின் வார்த்தைகளை அவங்க நம்பாம இருக்காங்கிறதால தான் வருது. ஏன்னு சொன்னா வேதங்கள்ல தெள்ள தெளிவா இறைவன் கொடுத்துட்டான்.
அவர் பிறக்க போறது, அந்த அவதாரம் பிறக்க போறது தேதி முதற்கொண்டு, பெயர் முதற்கொண்டு, அவங்க அம்மா அப்பா பெயர் முதற்கொண்டு, ஊர் முதற்கொண்டு, அவங்களுக்கு பிறக்க போற பிள்ளைகள் முதற்கொண்டு சகலதுமே இந்து மத வேதத்துல பவிஷ்ய புராணத்துல இருக்கு. அவ்வளவும் ஒண்ணு கூட பிசமாக முகமது நபி அவர்களுக்கு ஒத்து போகுது. கல்கி அவதாரத்துல வெள்ளை குதிரையில வருவாரு. அவங்க அம்மா அப்பா பேரு விஷ்ணுயாஸ், இறைவனின் அடிமை அப்துல்லா, எல்லாம் மாதவ மாதம் பன்னெண்டாம் தேதி எல்லா விஷயம், அவருக்கு பெண் குழந்தை தான் இருக்கும், எல்லாமே தெள்ள தெளிவாக முகமது நபி அவருக்கு இது எல்லாமே பொருந்தி போகுது. வெள்ளை குதிரையில் வர்றாரு. இந்த விஷயங்களை நீங்கள் ஆராய்ஞ்சு பார்க்கும் பொழுது முகமது நபி அவர்கள் இந்து மதம் எதிர்பார்க்கக்கூடிய கல்கி அவதாரமாக தான் இருக்கணும். அப்படின்னா நம்மள ஒன்றுபட்டு நிற்க வேண்டிய காலத்தில் இருக்கிறோம் என்பதற்காகத்தான் இந்த பதிவு. நம்ம இஸ்லாமியர்கள், யூதர்கள், கிறிஸ்தவர்கள், இந்துக்கள் பிரிவினையே பாராட்டக்கூடாது. நாம் எல்லாரும் மனிதர்கள். முதல்ல நாம் எல்லாரும் யாரு? நீங்க எடுத்துக்கொண்ட வழி மார்க்கம் தான். மார்க்கம்னா பாதைன்னு அர்த்தம். எல்லாமே இஸ்லாம் மார்க்கம், இந்து மார்க்கம் அப்படின்னு சொன்னா, கிறிஸ்தவ மார்க்கம்னு சொன்னா, மார்க்கம் என்று சொன்னா வழின்னு அர்த்தம். நம்ம வழிதான் வேற வேற. ஆனா நம்ம யாரு? மனிதர்கள். மனிதர்களை கடவுளுக்கு பொறுத்தளவு அவன் தான் எல்லாத்தையும் படைச்சான். மனிதர்கள் அவங்கள ஒரு ரசிக்கிறதுக்காக ஒரு ஒவ்வொரு இடப்பகுதியில இருந்து ஆக்களை அனுப்பி விடுறான். இப்ப இறுதியில இந்து மக்கள் ஒற்றுமைப்படுத்த வேண்டியிருக்கிறதாக பாலை நிலத்திலிருந்து வருவார் என்று இந்து மத வேதம் சொன்னபடி முகமது நபி வந்திருக்கார். அப்ப இந்து மத வேதம் எவ்வளவு உண்மையா இருக்கு, அதை இஸ்லாமியர்கள் எவ்வளவு நம்ப வேணும். முகமது நபியோர் பிறக்க போறது முஸ்லீம்களுக்கே தெரியாத சூழ்நிலையில இந்து மத வேதம் அவர் பிறக்கிற நாள் தொடங்கி பிறக்கிற அம்மா அப்பா பேர் வரைக்கும், அவர் வரப்போற குதிரை வரைக்கும் சொல்லி இருக்குன்னு சொன்னா இந்து மதம் அப்ப எவ்வளவு துல்லியமா இருக்கும். அப்ப இஸ்லாமியர்கள் இந்து மதத்தை எவ்வளவு உண்மையா ஏற்றுக்கொள்ளணுங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. அதே நேரம் இந்துக்களும் இஸ்லாமியர்கள்ட்ட அவதரிச்ச அந்த அவதாரம் தான் கல்கி அவதாரம்ங்கிறதையும் அவர்கள் உணர்ந்து கொள்ளணும். அப்ப நாம் எப்படி இருக்கணும்? ஒன்றுபட்டு இருக்கணும். இந்துங்கிற பேருக்கு ஏத்த மாதிரி, இந்துனாலே முழுமை, அந்த முழுமை இஸ்லாமையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இஸ்லாமே ஆல்ரெடி இந்து மதம் ஏற்றுக்கொண்ட, இந்து மதம் என்றாலே தென்னாடுடைய சிவன், மற்ற நாட்டுக்கு இறைவன், மற்ற நாட்டில் அல்லாண்டு சொல்லியாச்சு. மக்கள் மனங்கள் அதை ஏற்றுக்கொள்ளணுங்கிறதா விஷயம். அதுதான் திருமறை குரான் எல்லாம் சொல்றா, உங்கள் இறைவனும் அவர்கள் இறை அவர்கள் இறைவனும் உங்கள் இறைவனும் ஒருவனே ஆவான். ஏன் நான் பிரிவினையை உண்டாக்கி இருக்கேன்னு சொன்னா உங்களில் பொறுமையானவர் யார் என்பதை அறிந்து கொள்வதற்காகன்னு திருமறை குரான்ல சொல்லியிருக்கார். சில நபிமார்களுக்கும் சில நபிமார்களுக்கும் உள்ள பிரிவினையை ஏற்படுத்தி இருக்கேன், ஏனென்றால் உங்களில் யார் பொறுமையாளர்கள் என்று சோதிப்பதற்காகன்னு திருமறை குரான்ல அல்ல தெள்ள தெளிவா சொல்லிட்டான். அதனாலதான் நம்மளுக்குள்ள ஒரு சில பிரச்சனைகள். ஆனா நாம் என்ன செய்யணும்?
நம்மளுடைய அவதாரம், அந்த இறைவன் சொல்றான், எல்லாத்தையும் தீயவற்றை விரட்டி நல்ல ஒளியை கொடுக்கக்கூடிய ஒரு இறை தூதர் வருவாருன்னு சொல்லி இஸ்லாம் சொல்லி பார்க்குது. இந்துக்கள் அவதாரத்தை எதிர்பார்க்குறாங்க. இப்படி எல்லா விஷயமும் பரிசுத்த ஆவியானவருடைய வருகை என்று சொல்லி பைபிளில் சொல்லப்படுற விஷயம் இது எல்லாமே முகமது நபி அவர்களுக்கு பொருந்தி போகுது. ஆச்சரியத்திலும் ஆச்சரியமான உண்மை. அப்ப நாம் எப்படி இருக்கணுங்கிறத கடவுள் சொல்றாரு. நாம் எல்லாம் ஒன்றுபட்டு இருக்கணும். மதம் என்றாலே இறைவனின் மார்க்கம், வழி, அதெல்லாம் ஒன்று. நான் இந்துக்கள் தான் பெருசு, இஸ்லாமியர்கள் எல்லாம் அதை வந்து சொல்லக்கூடாது. அதே போல இந்துக்கள் எல்லாம் காபீர்கள், நாங்கள் தான் உண்மையானவள். அது அதுதான் தற்பெருமை. இதெல்லாம் தற்பெருமை. இறைவன் முன்னாடி இதெல்லாம் கேவலமான செயல்னு சொல்லி எல்லாம் சொல்றான். இதெல்லாம் தன்னை தன்னை உயர்த்தி கொள்ற விஷயம். இறைவனின் வழி அதுதான் சொல்றாரு. உங்களுக்கு அருளப்பட்ட வேதத்தையும் முகமது, ஈசா, மூசா எல்லாருக்கும் அருளப்பட்ட வேதையும் பழைய வேதங்களையும் பிரிவினை காட்ட மாட்டார்கள். நபி அவர்களில் யாரையும் பிரிவினை காட்ட மாட்டார்கள். அவர்கள் தான் வெற்றியாளர்கள்னு திருமறை குர்ஆன் எல்லாம் சொல்லி அல்லாஹ் சொல்லிட்டான். திருமறை குர்ஆன் எல்லாத்துக்கும் முன்மாதிரி என்ன, அதில் இல்லாத விஷயங்களே இருக்காது. எல்லாத்துக்கும் உள்ள ஒரு சூத்திரம்னு ஒன்று இருக்கும். அந்த இது திருமறை குர்ஆன்ல இருக்கு. அதை ஒன்றை எடுத்து படித்தா போதும், உங்களுக்கு வாழ்க்கையில என்ன பிரச்சனைனாலும், இந்த உலக அரசாங்கத்துக்கு என்ன பிரச்சனைனாலும், இந்த பிரபஞ்சத்துக்கு என்ன பிரச்சனைனாலும் அதுக்கு ஒரு சால்வேஷன் இருக்கும். அதனாலதான் முன்மாதிரியாக இறைவன் கொடுத்துருக்கான்னு சொல்றான். மற்ற வேதங்களே உள்ளது, உங்களுக்கு எல்லா கணக்கீடுகளும் இருக்கும். ஆனால் சூத்திரம்னு ஒன்று இருக்கும்ல, அந்த A is equal to B square அந்த மாதிரி சூத்திரமான சொல்லப்பட்டது. அதை ஃபுல்லாக விரிவாக பார்க்கணும்னா இந்த மதத்தில் பார்க்கணும். இதெல்லாம் நம்ம சேர்த்து பார்க்கணும். அப்போ தான் ஒரு கணக்கு முழுமையடையும். அந்த முழுமையாக இந்த மதங்களின் வடிவிலும் நம்ம சேர்த்து பார்த்தா அந்த இறைவனின் உண்மையான அன்பும் அருளும் சமாதானமும் நம்மளுக்கு விளங்கும். நாம் அதன்படி நடக்கலாம். அதனால இறைவனுடைய திட்டப்படி முகமது நபி அவர்கள் பூமிக்கு வந்தார்கள். அவர்கள்தான் இந்து மதம் சொல்லக்கூடிய சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய ஐயாயிரம் வருடங்களாக சொல்லக்கூடிய கல்கி அவதாரம் என்பதை நாம் உணர்ந்து, ஏன்னா உலகம் இறுதி நாளுக்கு வந்துட்டுன்னு சொல்லப்படுது, உலகம் அழிகிறதுக்கு போகுதுன்னு சொல்லி. அப்போ அழிகிறதுக்கான டைம் நெருங்கிட்டுன்னு சொன்னால் அதுக்கு முன்னாடி கல்கி வந்திருக்கணும் அவர். அதனால தான் கல்கி அவதாரமாக முகமது நபி அவர்களை பார்க்க வேண்டியிருக்கிறது. அதனால் நாம் அனைவரும் இந்து மதத்தின் ஒரு பிரிவாகத்தான் இஸ்லாமை நாம் பார்க்க வேண்டுமே ஒழிய நாம் பிரிந்து போவதற்காக பார்க்கக்கூடாது என்பதை இந்த பதிவின் மூலம் வலியுறுத்தி கொண்டு உங்களிடமிருந்து நாங்கள் விடைபெறுவது உங்களின் இறைவனின் தூதன்.